இன்று ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம். அதனால் ஏராளமான பக்தர்கள் வருவார்கள் என்று எங்களுக்கு தெரியும். அதனால் நம்மளுடைய ஜாயிண்ட் கமிட்டின்னு சொல்லும் பொழுது அவங்க அனைவரும் சேர்ந்து யோசனை செய்து திட்டமிட்டு பல புதிய திட்ட- திட்டங்களையும் அனுமானங்களையும் இந்த வருஷம் கொண்டு வந்திருக்கிறோம். கூட்டத்தில் வந்து அவர்கள் அஹ், எதுவும் தள்ளுபடியாக இல்லாமல் பத்திரமாக அவர்கள் போய் சேர வேண்டும் என்பதற்காக நிறைய தொண்டூழியர்களையும் இந்த தடவை நம்ம வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். அந்த தொண்டூழியர்கள் மூலமாக அவர்களை பாதுகான பாதுகாப்பான முறையில் அவர்களுடைய இருப்பிடத்தில் இருந்து பிறகு கோயிலுக்குள்ளே வந்து அவர்கள் சிறப்பாக அவர்களுடைய ஆ, பக்தி பரவசத்தோடு அவர்களுடைய ஏற்பாடுகளை செய்து பால் குடங்களை தூக்கி காவடிகளை தூக்கி வெளியே செல்லும் வரைக்கும் ஆ, அந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்திருந்தோம். அதற்கு மேலாக வெளியே அவங்க செல்லும் பொழுது அவங்கள வந்து ஸ்கேன் செய்து, அதாவது எவ்வளோ நேரம் எடுக்கும் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்குன்னு ஒரு திட்டமும் தீட்டி நம்ம வந்து அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருந்து- இருக்கிறோம். ஸோ ஆகையினால இந்த மாதிரியான நுழைவாய்கள்னு சொல்லும் பொழுது, ஏன்னா ஆ, ஆண்களுக்கென்று ஒரு சிறப்பான நுழைவாயில் வைத்திருந்தோம். அதற்கு மேலாக பெண்கள் மற்றும் சிறுவர்கள், ஆ, பெரியவர்கள், இயலாதவர்கள்னு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கான சிறப்பான ஒரு நுழைவாயில் மூலமாக அவர்களையும் பத்திரமாக கோயிலுக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கான சேர்ப்ப ஏற்பாடுகளை செய்து பிறகு அவர்களும் பத்திரமாக பாதுகாப்பாக கோயிலிருந்து இங்கே நமது சீனிவாச பெருமாள் கோயிலிருந்து டேங்க் ரோட் முருகன் கோயில் போகிற வரைக்கும் அவர்களுக்கான பா- பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.